Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள புளியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். தனது குழந்தைகளின் பள்ளி கல்விக்காக கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள தோட்டத்து வீட்டை விட்டு வெளியேறி பல்லடம் நகர் பகுதியில் குடியேறியிருந்தார். இந்நிலையில் வழக்கப்படி கடந்த செவ்வாய்க்கிழமை தோட்டத்து வீட்டிற்கு சென்றவர் வீட்டு பராமரிப்பு பணிகளை முடித்துவிட்டு திரும்பியிருந்தார். இன்று காலை மீண்டும் சென்றபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த பதினாறு சவரன் நகை மற்றும் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கம் திருடு போயிருந்தது தெரியவந்தது. உடனடியாக காமநாயக்கன் பாளையம் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருடர்கள் வீட்டு அருகில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் ஹார்டிஸ்கை கூட கழட்டி சென்றுள்ளனர். இதனால் மர்ம நபர்களின் செயல் பற்றி எந்த தடயமும் கிடைக்காமல் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.